Hello friends, welcome to Priya Meeriyam TNPSC channel. நாம் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாமோட மேக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த கொஷின்ஸ்லாம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Hello friends, welcome to Priya Meeriyam TNPSC channel. இன்னைக்கு இன்னொரு கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம் குரூப் 4ல இருந்து. வாங்க இந்த கொஸ்டின் பார்க்கலாம். There are 80 students in a class. If 25% are absent on a particular day, find the number of students present in the class. ஒரு வகுப்பில் 80 மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் 25% பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டறியவும். இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நமக்கு டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. டோட்டலா இந்த கிளாஸ்ல 80 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. 25% ஆப்சன்ட் சொல்லியிருக்காங்க. 25% நம்ம இப்படி தான் கால்குலேட் பண்ணோம். 25%க்கு நம்மளுக்கு ஃப்ராக்ஷன் வேல்யூ தெரியணும். 1/4 இதான் அதோட ஃப்ராக்ஷன் வேல்யூ. இந்த 1/4 80 கூட மல்டிப்ளை பண்ணுங்க. 4 2s are 8, so 8 20. இந்த 20ன்றது ஆப்சென்ட் ஆனவங்களோட நம்பர். இதை வந்து 80ல மைனஸ் பண்ணுங்க. 80 - 20 60. இப்போ நம்மளுக்கு find the number of students present in the class கேட்டிருக்காங்க. இந்த 60ன்றது தான் பிரசன்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸோட நம்பர். இப்போ எந்த ஆப்ஷன்ல இருக்கு? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பர்சன்டேஜ் சம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சம் எப்படி அப்ரோச் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுல ஒரு நம்பரும் ஒரு பர்சன்டேஜ் வேல்யூவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு சைடெல்லாம் நம்பர் எழுதிக்கோங்க, ஒரு சைடு பர்சன்டேஜ் எழுதிக்கோங்க. இப்போ இந்த 80ன்றது 100%. ஏன்னா டோட்டல் 80 கொடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாலே அதை வந்து 100க்கு நம்ம ஈக்குவேட் பண்ணிக்குவோம். இப்போ ஆப்சன்டீஸ் வந்து 25% கேட்டு சொல்லியிருக்காங்க. 25% வந்து ஆப்சன்ட் ஆயிருக்காங்க. ஆனால் அதோட நம்பர் நமக்கு கொடுக்கல. இதை எப்படி பண்றீங்கன்னா அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடுவோம். இப்போ இந்த நம்பரை கண்டுபிடிக்கணும். இதுக்கு நம்ம இதை அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதான். 80 into 25 by 100. 0 0 cancel. இது 4, இது 5, 5 5s are 25, 4 5s are 20. இப்போ இந்த வேல்யூ தான் நமக்கு 20. இது வந்து நம்பர் 20 ஸ்டூடெண்ட்ஸ்ன்ற நம்பர் வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. 20 மெம்பர்ஸ் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. கொஸ்டின்ல நம்மளுக்கு எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் பிரசன்ட் ஆயிருக்காங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த டோட்டல்ல இந்த 25% இந்த 20ன்ற நம்பரை மைனஸ் பண்ணணும்.
80 minus 20 equal to 60. இந்த வேல்யூ, இந்த 20 ஆன்சர் கிடைச்சோடனே நம்ம நேராக பார்ப்போம். ஆப்ஷனில் 20 போட்டுறக்கூடாது. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்றதை கரெக்டாக பார்த்துட்டு நம்ம ஆப்ஷனை சூஸ் பண்ணுவோம். இப்போ 16ன்றது தான் ஆன்சர். So option B.
இது போல் மேலும் TNPSC எக்ஸாம்ஸோட இம்பார்ட்டன்ட் tips and notes தெரிஞ்சுக்க நம்ம பிரியா மீரியம் சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.